வணக்கம். Cinema Murasam. உலகநாயகன் கமல்ஹாசன் பத்தொம்போதாம் தேதி சென்னை வர்றார் அப்படிங்கிறத கமலுடைய நெருங்கிய நண்பர் வட்டாரம் உறுதி செய்திருக்கிறது. இதை ராஜ்கமல் இன்டர்நேஷனல் கேட்டோம்னா எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நண்பர் வட்டமோ பத்தொன்பதாம் தேதி வர்றார் சார், வந்து நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாரு, அரசியலில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கிறது, இந்த தேர்தல் சம்பந்தமாக தொகுதிகள் சம்பந்தமாக பங்கீடு பேசுவதற்கு மௌரியா அவர்களையும் அருணாச்சலம் அவர்களையும் நியமிச்சிருக்காரு தலைவர். இவங்க போய் டிஎம்கேயில் போய் என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு தெரியலை. திமுகவிலிருந்து அழைப்பு வந்திருக்கு. ஆனால் சார் பத்தொன்பதாம் தேதி வந்தவொடனே தான் அது முடிவு செய்யப்படும். அவ சாருடைய கருத்தை கேட்டு அதை மௌரியா சார் வந்து இதில் சொல்லுவார், அந்த கூட்டத்தில் சொல்லுவார், ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சொல்லுவார். எத்தனை தொகுதிகள்ங்கிறத அன்னைக்கு அங்கே கன்ஃபார்ம் ஆகும். பத்தொன்பதாந்தேதி அநேகமாக தெரிஞ்சிடும் சார். ஆனால் கமல் சார் நிச்சயம் போட்டியிடுறாரு. எலெக்ஷன் டூர் விறுவிறுப்பான முறையில் தயாராகிக்கிட்டு இருக்கு. ஐடி விங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வக்கீல்கள், ஐடியில் வேலை பார்க்குற தம்பிகள் எல்லாம் சின்ன ப இள இளவட்ட வட்டாரம் தான் சார். நல்லா இருக்குது, பார்க்குறோம். எங்களுக்கு இந்த தடவை எங்களுக்கு ஐக்க மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்குது சார், அதை நாங்கள் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்குறதுக்கு. சரி, இப்போ நம்ம விஜய் வெற்றிமாறன், இந்த வெற்றிமாறன் வந்து விஜயை சந்தித்து பேசினாரா, விஜய் வந்து வெற்றிமாறனை சந்தித்து பேசினாரா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இது இல்லை. அதாவது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு இது அந்த இதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேர் சந்திப்பு நடந்தது, எங்கே நடந்ததுங்கிறதெல்லாம் தெ அதெல்லாம் அவங்க ஒரு ரகசியமாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் அநேகமாக எல்லா பிரமுகர்களையும் விஜய் சந்திப்பார் போல இருக்குது. இப்போ அந்த வெற்றிமாறன் என்ன பண்ணாருன்னா, ஷூஸ் ஆஃப் the dead, மரணத்தின் காலணி, இதுதான் தமிழில் சொல்லணும். இதை வந்து ஒரு பெண் எழுத்தாளர் எழுதியிருக்காங்க. இந்த பெண் எழுத்தாளர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவங்க. ஆந்திராவில் நடந்த விவசாய தற்கொலையை பற்றிய கதை.
இந்த புக்கை கொடுத்து இது உங்கள் அரசியலுக்கு பயன்படும், அரசியல் வாழ்க்கைக்கு உதவும், அதே நேரத்தில் திரைப்படமாக ஆக்குவதற்கும் இதில் இடம் இருக்குது. அது உங்களுக்கு நான் அந்த கொடுத்தது திரைப்படமாக்குவதற்குன்னு நினைக்க வேணாம். உங்களுடைய அரசியல் அணுகுமுறைக்கு, அதாவது உங்களுடைய அரசியல் பேச்சுக்கு, நீங்கள் எப்படி அரசியலை முன்னெடுத்து செல்ல போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு இந்த புத்தகம் உதவும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை கொடுத்துருக்காரு. அதாவது அந்த புத்தகத்தினுடைய கதை சுருக்கத்தை சொல்கிறேன். அவன் விவசாயி, நிலம் பொய்த்து போச்சு, விளையலை, மழை இல்லை, கடன் கொடுத்தவன் நெருக்கிறான், அரசாங்கம் உதவி செய்யலை, அவனுக்கு வேறு வழி என்ன? பாலிடால் சாப்பிட வேண்டியது தானே, வேறு வழி விவசாயிக்கு என்ன வேறு வழி? இன்றைக்கி விவசாயிகளுடைய தற்கொலை பெரும்பாலும் அதைத்தானே நடக்குது. அவன் ஒரு நாள் அதே மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறான். ஒய்ஃப் விதவை அந்த பஞ்சாயத்தில் போய் பணம் கேட்குறா, உதவி கேட்குறா. என் புருஷன் தற்கொலை பண்ணிட்டாரு, என்னால் வாழ்க்கை நடத்த முடியலை, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே மனு கொடுக்குறான். அந்த மனு கமிட்டி இருக்காங்க பாருங்கள், அந்த கிராமத்து அந்த கமிட்டி, அவங்க இந்த மனுவை நிராகரிச்சிடுறாங்க. எதனால் நிராகரிக்கிறாங்க, எதனாலங்கிறதெல்லாம் அரசியல். இந்த இப்போ நம்ம இதுலேயே இங்கே பார்க்கலாம்ல. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இந்த ஆயிரம் ரூபா நிதி கேட்டு இந்த ஆதார் அட்டையை படி கொண்டு ஒருத்தங்கள்கிட்ட நான் கொடுத்தேன். எனக்கு காரு இருக்குன்னு சொல்லி எனக்கு ஆயிரரூவா கொடுக்கல, என் மனைவிக்கு ஆயிரரூவா கொடுக்கல. நான் எங்கே காரு வச்சுருக்கேன்? இப்போ ஆதார்லேயே பொய் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அது எங்கெங்கே எவ்வளோ தூரம் அந்த ஊழல்ங்கிறது ஆழமாக பதிஞ்சிருக்குங்கிறது தெரியுதா? அதை மாதிரி அவள் கொடுக்கல. இந்த தொகுதி இந்த இறந்து போனது தற்கொலை வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. அந்த தொகுதியினுடைய எம்பி டெல்லியில் செல்வாக்கானால் அவன் செல்வாக்கானாலும் அவன் அங்கே ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டுது. அந்த பிரச்சனைகளை அவன் எப்படி சமாளிக்கிறான், இதில் எப்படி முன்னெடுக்கிறாங்க, இந்த பொண்ணு எப்படி போராடுது முன்னெடுக்குது அப்படிங்கிறது விவசாய போராட்டத்தை முன்னிறுத்திய ஒரு சம்பவம். அதை ஆந்திராவில் நடந்தது. அந்த ஆங்கில அந்த பெண்மணி கதையாக எழுதியிருக்காங்க. அந்த எழுத்தாளர் பேர் நீலிமா, கோட்டா நீலிமா. இந்த கோட்டா சீனிவாசராவ்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி கோட்டா நீலிமா அழகாக எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை தான் வெற்றிமாறன் இவருக்கு கொடுத்துருக்காரு. உடனே இதை வச்சு என்ன செஞ்சிட்டாங்க, சூர்யாவுக்கு சொன்ன கதையை இப்போ விஜய்க்கு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு கதை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த மாதிரி தான் சில ஊடகங்கள் வந்து அந்த மாதிரி தான் எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இன்னொன்று, இந்த வாடிவாசல்லேருந்து சூர்யா விலகிட்டாரு, கதை பிடிக்கலை, சிலர் வ அணுகுமுறை பூரா சுத்தமான பொய், கலப்படம் இல்லாத பொய், வேலையெல்லாம் பிரமாதமாக இல்லை. அமெரிக்காவில் இதற்கான அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்தவுடனே எல்லாமே சரி. அது என்ன வேலைகள்ங்கிறது விஎஃப்எக்ஸ் சம்மந்தமான வேலைகள், அது வெற்றிமாறன் சம்மந்தமாக இங்கே இதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே இந்த அமெரிக்காவில் அதெல்லாம் ஏற்பாடு இருக்குது. ஆக கதை கட்டி விடுறவங்க கதை கட்டி விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நடிகர் சங்கத்தில், நம்ம நடிகர் சங்கத்தில் இந்த மீ டூன்னு ஒரு பெரிய இயக்கம் வந்தது தெரியுமா? என்ன அவன் கையை பிடிச்சி இழுத்தான், இவன் என்னை மேக்கருப்பில் இருக்கும்போது அதை பிடிச்சி அமுக்குனான் அப்படின்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இவன் என்னை படுக்க கூப்பிட்டான் அப்படின்லாம் நிறையா ஊடகங்களில் செய்திகளை பரப்புனாங்க. இந்த செய்திகளை பரப்புனதில் முதல் ஆள் யாருன்னா பின்னணி பாடகி. அந்த பாடகி சில பேருடைய வாழ்க்கைக்கு உழ வச்சா. சில பேர் வாழ்க்கைன்னா பெரிய ஆளுக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியலை. சில பேருக்கு இது பண்ணால் அங்கே இதில் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம டப்பிங் தியேட்டரில் அந்த பொண்ணு உள்ளே வரவிடவே இல்லை பண்ணிவிட்டாங்க. உனக்கு ஒன்றுமே இல்லை நீ அப்படின்னு சொல்லிட்டு அது அது வேறு அரசியல். ஆனால் இந்த மீட்டு சம்பந்தமாக இந்த மாதிரி வெளியே எல்லாமே சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டியில் நிறையா பேர் வந்து சொல்லியிருக்கலாம், விஷயத்தை சொல்லியிருக்கலாம். ஏன்னா வெளியே இந்த மாதிரி ப பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் யூடியூப்லேயும் சொல்லி அழுகிறத விட நீ நேராக அந்த நடிகர் சங்கத்தில் போய் ஒப்பாரி வையேன், என்னை இந்த மாதிரி கெடுக்க வர்றான், என்னை மாதிரி கூப்பிட்றான், படுக்கிறான் அப்படின்னு கே கே சொல்ல. அதுக்காக ஒரு கமிட்டி வச்சாங்க. நடந்து இன்னமும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குஷ்பு வந்து பெரிய அளவில் ஒரு புகார் சொன்னாங்க. நம்ம மன்சூர் அலிகான் இவங்க மேலே எல்லாம் ஒரு பெரிய புகார் சொன்னாங்க. ஏன்னா மன்சூர் அலிகான் முஸ்லீமு, இந்த அம்மா முஸ்லீமாக இருந்து இந்துவாக மாறினவங்க. அவன் வந்து த்ரிஷா மேலே ஒரு புகார் சொன்னார். அதை உடனே அரசியலாக்கி அந்த இதெல்லாம் மாக்கி கந்தர்கோலம் பண்ணி அங்கே நடவடிக்கை எடுக்க, இங்கே நடவடிக்கை, போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் போச்சு. கடைசியில் நடிகர் சங்கத்துக்கு வந்துச்சான்னு கேட்டால், இல்லை நான் போ வாபஸ் வாங்கிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், இது எதுக்கு வெட்டியில் அப்படின்னு சமரசம் பேசி போயிட்டாங்க. அதாவது சமரசம் பேசிக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் இதெல்லாம் பற்றி நடிகர் சங்கத்துக்கு சொல்லாமையே வாபஸ் வாங்கிட்டாங்களாம். அந்த கமிட்டியில் இருந்த ஒரு ஒருத்தர் கதறாரு, நாங்கள் கமிட்டியை போட்டு உட்காந்துருக்கோம், யாருமே வரல சார்.
அவர் பேசினார் யூடியூப்பில், இவர் பேசினார் யூடியூப்பில், அசிங்கமாக பேசுகிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்களே தவிர யாருமே எழுத்து மூலமாக கொடுக்க வரல. இதை நீங்கள் அழுத்தமாக போட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னார். என்கிட்ட சொல்லியிருக்காரு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.